மீன் வளம். உள்நாட்டு மீன் வளர்ப்பின் வாயிலாக ஊரக மக்களின் புரத சத்திற்கான தேவை குறிப்பிடத்தக்க அளவு நிறைவு செய்யப்படுகிறது. விவசாயிகள் வலைஞர்களாகவும் விளங்கி உயர் வருமானம் பெற்று வருகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் அரசு மீன் பண்ணைகளில் 48 கோடி மீன் குஞ்சுகள் உற்பத்தி செய்யப்பட்டு பொது நீர்நிலைகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் பாசன குளங்களில் இருப்பு செய்யப்பட்டுள்ளன. இதனால் உள்நாட்டு மீன் உற்பத்தி 1,75,000 டன்னிலிருந்து 2,67,000 டன்னாக அதிகரித்துள்ளது. அரசு மீன் பண்ணைகளின் உட்கட்டமைப்பு வசதிகள் மொத்தம் ரூபாய் 101 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆண்டுதோறும் அரசு மீன் பண்ணைகளில் மீன் விரலிகள் உற்பத்தி செய்யும் திறன் 12 கோடியிலிருந்து 15 கோடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மீன் வளர்ப்பு குளங்கள் உயிர் கூழ்ம முறையில் மீன் வளர்ப்பு, அலங்கார மீன் பண்ணைகள், மீன் தீவன ஆலை போன்றவற்றை நிறுவுவதற்காக மொத்தம் 3147 பயனாளிகளுக்கு ரூபாய் 45 கோடி மானிய உதவி வழங்கப்பட்டுள்ளது. 2025-26 ஆண்டில் மொத்தம் ரூபாய் 34 கோடி மதிப்பில் 1739 மீனவர்கள் மற்றும் மீன் வளர்ப்போருக்கு விவசாய கடன் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. அலைகள் திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் 15,525 பயனாளிகளுக்கு ரூபாய் 7,76,00,000 நுண்கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. சிறப்பு வாழ்வாதார திட்டத்தின் கீழ் Tamilnadu திறன் வெற்றி சந்திப்பு திட்டத்தில் 6,865 மீனவர் பயனாளிகளுக்கு ரூபாய் 1,68,00,000 செலவில் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதலாக அவர்களுக்கு ரூபாய் 81 லட்சம் திறன் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் 5130 பயிற்சி பெற்ற மீனவர் பயனாளிகள் பல்வேறு அரசு திட்டங்களின் வாயிலாக வாழ்வாதார நடவடிக்கையில் ஈடுபட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவின் உயிர்நாடி கிராமங்களில்தான் உள்ளது என்று மகாத்மா காந்தியடிகள் கிராம வளர்ச்சியினை வலியுறுத்தியுள்ளார். வேளாண் வளர்ச்சியும் ஊரக வளர்ச்சியும் ஒன்றோடு ஒன்றே சார்ந்திருப்பவை. அதனால்தான் வேளாண் வளர்ச்சியினை உயர்த்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. ஊரக பகுதியில் உள்ள நீர் மற்றும் நில வளத்தை மேம்படுத்திட கடந்த 5 ஆண்டுகளில் 68,930 பாரம்பரிய நீர்நிலைகள் புனரமைத்தல் பணிகள், 1 லட்சம் வரத்து மற்றும் பாசன வாய்க்கால்கள் தூர்வாறுதல் பணிகள், 29,800 தடுப்பணைகள், 31,325 நிலத்தடி நீர் செறிவூட்டும் அமைப்புகள் மற்றும் 83,015 நடவு பணிகள் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் ஊரக பகுதிகளில் உள்ள சிறு குறு ஆதி திராவிட பழங்குடியின விவசாயிகள், பெண்களை தலைவியாக கொண்ட ஏழை குடும்பங்களின் வாழ்வாதாரங்களை மேம்படுத்தும் பொருட்டு கடந்த 5 ஆண்டுகளில் 5649 விவசாய கிணறுகள், 33,853 பண்ணை குட்டைகள், 2,66,000 மண் வரப்புகள் மற்றும் கல் வரப்புகள் அமைக்கப்பட்டதுடன் 4323 நில மேம்பாட்டு பணிகளும் ரூபாய் 15,236 கோடியில் முடிக்கப்பட்டுள்ளன. Tamilnadu மகளிர் ஊரக வாழ்வாதார இயக்கம் ஒரு பெண்ணின் முன்னேற்றத்தில் முதலீடு செய்தால் அதன் பலன் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் கிடைக்கும் என்ற அடிப்படையில் கடந்த 5 ஆண்டுகளில் கருவி வங்கி, பூச்சி மருந்தில்லா மேலாண்மை அங்காடிகள், உயிரி இடுபொருட்கள் உற்பத்தி அலகுகள், தேனீ வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, செம்மறியாடு வெள்ளாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, புறக்கடை கோழி வளர்ப்பு, முருங்கை சாகுபடி, சிறுதானிய உற்பத்தி, விதை உற்பத்தி, தென்னை நாற்று உற்பத்தி, ஊட்டச்சத்து தோட்டம், பசுந்தீவன பயிர் சாகுபடி, அசாலா உற்பத்தி, காளான் உற்பத்தி மற்றும் நிலக்கடலை சாகுபடி போன்ற பல்வேறு பண்ணை சார்ந்த நடவடிக்கைகள் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் ரூபாய் 53 கோடியில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண்மை. உலகின் உயிர்காக்கும் உழவனையும் உழவரையும் அவர் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கான முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் இதுவரை 6,47,000 பயனாளிகளுக்கு கல்வி, திருமணம், விபத்து நிவாரணம், மரணம் போன்றவற்றிற்கு உதவித்தொகையாக ரூபாய் 819 கோடி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் அறிவுரைப்படி இந்த ஆண்டிலிருந்து நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு விபத்து மரணத்துக்கான இழப்பீடு 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாகவும், விபத்தால் ஏற்படும் உடல் உறுப்பு இழப்பிற்கு நிதி உதவி 20,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாயாகவும், இயற்கை மரணத்துக்கான நிதி உதவி 20,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாயாகவும், இறுதி சடங்கு செய்வதற்கான நிதி உதவி 2,500 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. வனத்துறை. Tamilnadu இல் மரங்கள் மற்றும் வனப்பரப்பினை 33% கொண்டு வர உறுதி பூண்டு உள்ளது நம் அரசு. அதன் ஒரு பகுதியாக வனங்களுக்கு வெளியே பசுமை பரப்பினை அதிகரிக்கவும், வேளாண் நிலங்களின் காலநிலை மீள்தன்மையினை மேம்படுத்தவும், உழவர்களின் வருமானத்தை உயர்த்தவும் பசுமை தமிழகம் இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் வேளாண் காடுகள் பெருமளவு ஊக்குவிக்கப்படுகின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் மொத்தம் 3,24,00,000 மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு விநியோகிக்கப்பட்டு உள்ளன. 2,24,000 ஏக்கர் பரப்பு வேளாண் காடுகளின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. கருங்காலி மரங்கள் வளர்ப்பதை ஊக்குவிக்க Tamilnadu கருங்காலி மரங்கள் பாதுகாப்பு சட்டம் 1994 ஆனது 13/2/2025க்கு பிறகு நீட்டிப்பு செய்யப்படவில்லை. இது தவிர வனவிலங்குகளால், குறிப்பாக காட்டுப்பன்றிகளால் ஏற்படும் பயிர் சேதத்திலிருந்து விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்வதற்கான வழிமுறைகளை வகுக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளன. இவ்வாறு வேளாண்மை உழவு நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் ஒவ்வொரு திட்டமும் விவசாயிகளின் வருமான உயர்வு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் மேம்பாடு, உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு மற்றும் நிலையான வேளாண்மை வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் திட்டமிட்ட முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய சாதனைமிகு செயல்பாடுகளால் காலநிலை மாற்றமும் மற்றும் இயற்கை இடர்பாடுகளால் வேளாண் சாகுபடி பரப்பு குறையாத வண்ணம் பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகின்றன. 2024-25 ஆண்டில் இருபோக சாகுபடி பரப்பு 13,99,000 ஹெக்டேராக அதிகரித்துள்ளது. 2019-20 ஆண்டிற்கான ஒப்பிடும்போது இது சுமார் 2 லட்சம் ஹெக்டேர் அதிகமாகும். வேளாண்மையில் 2012-13 முதல் 2020-21 வரை சராசரியாக 1.36% இருந்த தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 2021-22 முதல் 2024-25 வரையிலான காலத்தில் 3.3 வீதமாக 2024-25 வரையிலான காலத்தில் 3.03% உயர்ந்துள்ளது. அடிப்படை ஆண்டான 2011-12 ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024-25 ஆண்டில் வேளாண்மையின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு 9.97% உயர்ந்துள்ளது. அதாவது ரூபாய் மதிப்பில் 2011-12 ஆண்டில் 53,75,639 ரூபாயாக இருந்த மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 2024-25 ஆண்டில் 59,11,708 ரூபாயாக உயர்ந்துள்ளது. 2021-22 ஆண்டில் வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 34,220 கோடியாக இருந்த நிதி ஒதுக்கீடு 2025-26 ஆண்டில் ரூபாய் 45,661 கோடியாக 11,000 கோடிக்கு மேல் அதிகரிக்கப்பட்டதன் மூலம் வேளாண்மைக்கு இந்த அரசு அளித்து வரும் முக்கியத்துவத்தை அறியலாம். 2026-27ஆம் ஆண்டிற்கான இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் வேளாண்மை உழவு நலத்துறைக்கு 47,248.24 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு உழவர் நலத்துக்கான திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட உள்ளன. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உழவனோர் மன்னர் நாற்று முடியிருக்கும் அவர் தலையில், உழவனோர் வீரர் என்றால் போர் இருக்கும் அவன் களத்தில், உழவனோர் ஓவியன் வயல் அனைத்தும் அவன் வரைந்த சித்திரம், உழவன் ஓர் தெய்வம் உயிர்களை காப்பதால் என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உழவர்களை போற்றியிருப்பதை எப்போதும் கருத்தில் நிறுத்தியுள்ள மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உழவர் நலன் காக்கவும் உழவு தொழிலை உயர்த்தவுமான அனைத்து செயல்பாடுகளையும் சிறப்பாக மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படவும் தமிழ்நாட்டை வேளாண்மை செழிக்கவும் வகையிலும் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் தற்போதுள்ள வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து திட்டங்களும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று கூறி கடந்த 5 ஆண்டுகளும் இத்துறைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், இம்மாமன்றத்தின் உறுப்பினர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னோடி மாநிலமாம் தமிழ்நாட்டில் 5 வேளாண் நிதிநிலை அறிக்கைகளையும் சிறப்பாக தயாரித்து இந்த மாமன்றத்தில் படைத்தது போலவே 5 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட சாதனைகளை உள்ளடக்கி இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை உருவாக்கிட எனக்கு உறுதுணையாக இருந்த தலைமைச் செயலாளர் திரு நா. முருகானந்தம் IAS அவர்களுக்கும், நிதித்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் திரு தா. உதயசந்திரன் IAS அவர்களுக்கும், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தட்சிணாமூர்த்தி IAS அவர்களுக்கும், அத்துறை தலைவர்களுக்கும் என மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க Tamilnadu, வாழ்க வேளாண்மை, ஓங்குக உழவர் நலன். நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முழு அறிக்கையை தமிழ்நாட்டு மக்களை பேராதரவுடன் வெற்றி பெற்று அமையும் திராவிட மாடல் 2.0 ஆட்சியில் அடுத்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெளியிடுவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதே அவையில் சுட்டிக்காட்டியது போல மீண்டும் வருவோம், Tamilnadu வாழ மீண்டும் மீண்டும் வருவோம், மீண்டும் ஆள்வோம், மீண்டும் மீண்டும் ஆள்வோம். நன்றி, வணக்கம்.